Hi guys, welcome to Muppadai Training Academy. So S S C G D S S C G D exams வந்து ஆல்ரெடி நான் ஈஸியான ஒரு எக்ஸாம்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பிசி எக்ஸாம்ல வந்து இந்த ஐம்பத்தைந்து மார்க்குகளுக்கு கிட்ட போய் குறைவா இருந்தவங்க யாராவது தவற விட்டு இருந்தீங்கன்னா அவங்க அடுத்து வரக்கூடிய காவலர் தேர்வான இந்த S S C G D வந்து ஈஸியாக ஃபோக்கஸ் பண்ணி பாஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பண்ண போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் வந்து எப்படி வந்து சுலபமாக பாஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். That means இனிமே இதை கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க இருக்கக்கூடிய நாட்கள்ல. ஏன்னா இந்த எக்ஸாம் வந்து பிப்ரவரி மாதம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பிப்ரவரியில். அப்போ நமக்கு இன்னும் சாலிடாக இருக்கு, நல்லா ஒரு டைம் ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு மேலே இருக்கு. ஸோ இந்த ஃபிஃப்டி டேஸ்க்கு மேலே நல்லபடியாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா ஈஸியாக இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த எக்ஸாமில் போன முறையும் நான் நல்லபடியாக சொல்லியிருந்தேன், பிசி எக்ஸாம் தவற விட்டவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, கிளியர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு என்னெல்லாம் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first S S C G D exam இந்த நாலு செக்ஷனாக தான் பிரியுது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி தமிழ்லையுமே சொல்லியிருக்கேன். ஏன்னா கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி இங்கிலீஷ் பிளஸ் ரீஜனல் லாங்குவேஜஸ்ல வரப்போகுது. இவ்வளவு நாள் ஹிந்தியில மட்டும் வந்துட்டு இருந்தது, இனிமே இங்கிலீஷ் பிளஸ் அந்த அந்த ஸ்டேட்டினுடைய ரீஜனல் லாங்குவேஜஸ். உதாரணமா தமிழ்நாடு இருந்ததுன்னா தமிழ்லையும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த தேர்வை எளிமையா எழுதி பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தேர்வு வந்து இந்த நாலு செக்ஷனா பிரியுது. அதுல இந்த நாலு செக்ஷனுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு செக்ஷன். இதுல highest possibility of scoring section எதுனா ஆப்வியஸ்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். எப்படி நம்ம பிசி எக்ஸாம்ல நம்ம உளவியல் தான் நம்மளை காப்பாத்துச்சு, அந்த மாதிரி தான் இதுல எந்த செக்ஷன் உங்களை நல்லபடியா காப்பாத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீசனிங் செக்ஷன். ஸோ ரீசனிங் செக்ஷன்ல இருபது கேள்விகள் இருக்க போது ஒவ்வொரு செக்ஷன்லயும் இருபது கேள்விகள் தான். பொதறிவுல இருபது, ஆங்கிலத்துல இருபது, கணிதத்துல இருபது, எல்லாத்துலயும் இருபது இருக்கும். ஆனா எந்த இருபதை உங்களால எளிமையா அட்டன் பண்ண முடியும்னா சாட்சாத் ரீசனிங் செக்ஷன்ல இருக்கிறது தான். ஸோ இதுல இருபது கேள்விகள்ல தாராளமா நீங்க எத்தனை கேள்வி போடலாம்னா பதினெட்டு கேள்விகள் போடலாம். ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கூட, ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்டாலே பதினெட்டு கேள்விகள் போட முடியும்னா நல்லா படிச்சுட்டு இருக்க நீ எவ்வளவு கேள்விகள் போடலாம்? தாராளமா இருபது கேள்விகள் போடலாம். ஓகேவா? அப்ப பதினெட்டு கேள்விகள் ரீசனிங்ல போட்டுடலாம். நான் வந்து மினிமம் சொல்றேன், மினிமம் பதினெட்டு போடலாம். ஓகேங்களா? சோ அடுத்து நீ ஈஸியா ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய செக்ஷன் எதுனா ஜெனரல் நாலேஜ். அப்ப நீ ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும்னா ரீசனிங்க்கு தான். ரெண்டாவது ப்ரெஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும்னா ஜிகேக்கு கொடுக்கணும். ஜிகே என்பது நீங்க இவ்வளவு நாளா நீங்க படிச்ச ஒரு பொது அறிவு சம்பந்தமான கேள்விகள் தான் அங்க இடம்பெற போகுது. அறிவியல் இருக்கட்டும், சமூக அறிவியல் இருக்கட்டும், முக்கியமா ஸ்டாட்டிக் ஜிகே கேட்பாங்கம்மா. ஸ்டாட்டிக் ஜிகே நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க, ஆனா ஸ்டாட்டிக் ஜிகே இம்பார்ட்டன்ட். இது ஒரு ஒரு ஸ்லாட்லயும் குறைஞ்சது அஞ்சு கொஸ்டின், அதிகபட்சம் ஆறு கொஸ்டின் வரும். குறைஞ்சது அஞ்சுல இருந்து ஆறு கொஸ்டின் அந்த ஸ்டாட்டிக் ஜிகேல வரும். அதுக்கும் எங்க அகாடமில புக்கு இருக்கு. அந்த புக்கு வேணும்னா நூத்தி இருபது ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலயுமே இருக்கும். தமிழ்ல வேணுன்றவங்க தமிழ்ல வாங்கிக்கோங்க, இங்கிலீஷ்ல வேணுன்றவங்க இங்கிலீஷ்ல வாங்கிக்கோங்க. ஸோ இந்த ஜெனரல் நாலேஜினுடைய இந்த பொது அறிவு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஈஸியஸ்ட் செக்ஷன். குறைஞ்சது நீங்க ஒரு அக்யூரேட்டா போட்டா கூட அந்த இருபது கேள்வியில பன்னெண்டு கேள்வி தாராளமா கரெக்ட் பண்ணலாம். ஸோ டுவெல் கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணலாம், மினிமம் நீங்க வந்து நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா கரெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இது ஒரு பதினெட்டு, இது ஒரு பன்னெண்டு, இதுவே முப்பது கேள்வி சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருச்சு. எந்த ரெண்டு செக்ஷன்ல?
ரீசனிங்லயும் ஜெனரல் நாலேஜ்லயும் மட்டும். அடுத்து நீங்க ரெண்டு செக்ஷன் இந்த கடை கோடியில் இருக்காங்க பாரு, ஒன்னு ஆங்கிலம், இன்னொன்னு என்னது கணிதம். இந்த மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் செக்ஷன் தான் கொஞ்சம் என்ன ஆகும்னா உங்களை வந்து பயம் கொடுத்து விட்டுரும். அப்ப இவங்க ரெண்டு பேர்ல நீ அடுத்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இங்கிலீஷ் தான். ஏன் நான் மேக்ஸுக்கு போவேணான்னு சொல்றேன்னா, மேக்ஸ்ல இருக்கக்கூடிய கணக்குகளை நீ படிக்கும் போது அதை புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீ போடுறதுக்குள்ள கொஞ்சம் டைம் ஆயிடும். அதனால நீ இங்கிலீஷ் போயிட்டு கடைசியில மேக்ஸுக்கு வா. மேக்ஸ்ல நம்ம ஒரு ஆறு கேள்வி அக்யூரேசியா போட்டா கூட போதும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் இங்கிலீஷுக்கு போயிடு. இங்கிலீஷுக்கு போயிட்டு நீ நல்லா கவனிச்சு, எங்களுக்கு எல்லை வீரன் TEST BATCH இருக்கு, எங்க அகாடமில எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து நாங்க ஸ்குவாட்னு ஒரு வீடியோ போடுறோம். ஸோ இதெல்லாமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இப்படி ஃபாலோ பண்ணும்போது இங்கிலீஷ்ல குறைஞ்சது நீ அஞ்சுல இருந்து ஏழு கேள்விகள் சரியா போடலாம். நான் பாருங்க ரொம்ப எல்லாம் சொல்லல, இருபது கேள்வி எவ்வளவு சொல்றேன், அஞ்சுல இருந்து ஏழு கேள்விகள். அது நீ ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் கிளாஸ் டெஸ்ட்லாம் படிச்சாலே ஈஸியா போட்டுடலாம். ஸோ அதுல இருக்கக்கூடிய ஃபில்லர்ஸ், ரீடிங் காம்ப்ரஹென்ஷன், கிளாஸ், அடுத்தது வந்து ஒன் வேர்ட் சப்ஸ்டிடியூஷன், இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பண்ணாலே ஈஸியா போட்டுடலாம். சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ்னு ரொம்ப வேர்பெல்லாம் நீ போக வேண்டிய அவசியமே இருக்காது இங்கிலீஷ்ல. அப்ப இதெல்லாம் பண்ணா மட்டும் ஒரு அஞ்சுல இருந்து ஏழு, அப்ப பதினெட்டு பன்னெண்டு ஏழு முப்பத்தி ஏழு கொஸ்டின் இதுலயே நீ சரியா போடலாம். அடுத்தது மேக்ஸ்க்கு வா. மேக்ஸ் வந்து ரொம்ப அண்ணாரு வந்தாரு கெட்டாரு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் மேக்ஸ். ஏன்னா மேக்ஸ் ஈஸி, கொஸ்டின் ஈஸிமா. அந்த டைம்ல அந்த கொஸ்டின் நீ அப்ரோச் பண்ணி ஷார்ட்கட் மெத்தட்ல ஃபாலோ பண்றதுன்றது அப்ப அப்பியர் ஆகுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா டைம் ஆல்ரெடி கொஞ்சம் ஆயிட்டு இருக்கும், ஒரு நாற்பது நிமிஷம் ஆயிட்டு இருக்கும் இந்த செக்ஷன்ஸ்லாம் நீ முடிக்கும் போது. கடைசியில ஒரு இருபது நிமிஷத்துல நீ மேக்ஸ் அப்பியர் அட்டம் கொடுக்கறதுன்றது வந்து ரொம்ப ரிஸ்கி ஒரு ஃபேக்டர் தான். ஸோ மேக்ஸை நீ பொறுத்த வரையும் தேடணும், கொஸ்டின் தேடணும். ஒரு பர்சன்டேஜ் பேஸ்டு கொஸ்டின், இல்லைன்னா ஒரு time and work based question, இல்ல ஒரு ரேஷியோ ப்ரொபோர்ஷனை பேஸ் பண்ண ஏஜ் ப்ராப்ளம்ஸ், பார்ட்னர்ஷிப் கொஸ்டின், இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா தான் நீ அட்டன் பண்ணணும். ஆவரேஜ் கொஸ்டின்ஸும் சில நேரத்தில் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எங்க இருக்குன்னு தேடி அதை நீ முடிக்கணும். வராத கொஸ்டின் தெரிஞ்சுட்டு அதுக்குள்ள போய் உட்காந்துட்டு இருக்க கூடாது. இங்க பொறுத்த வரையும் நூறு கேள்வி அட்டன் பண்றது முக்கியம் இல்ல, நூறு கேள்வி யாராலுமே பண்ண முடியாது. அதுல ஸ்மார்ட்டா அக்யூரேசியோட நாற்பது கேள்வியாவது ஒருத்தன் உருப்படியா அட்டன் பண்றானான்றது தான் முக்கியம். ஸோ அந்த வகையில மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அஞ்சுல இருந்து ஆறு கேள்வி கரெக்டா போட்டா கூட போதும். அஞ்சுல இருந்து ஆறு கேள்வி கரெக்டா போட்டா கூட போதும். அப்ப இந்த ஆர்டர்ல போட்டீங்கனாலே மேக்சிமம் உங்களால முடியும். நான் ஜிகேக்கு பன்னெண்டு ஒதுக்கி இருக்கிறது ரொம்ப கம்மி தான். நீ நல்லா ஃபாலோ பண்ண வந்தனா பன்னெண்டுக்கு மேலேயே அப்ப போடுவலாம் நல்லா. ஓகேவா? அப்ப பதினெட்டு பன்னெண்டு முப்பது, முப்பது ஒரு ஏழு முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு ஒரு ஆறு எவ்வளவு வந்துச்சு? நாற்பத்தி மூணு. அப்ப டோட்டலா நூறு கேள்விக்கு நீ நாற்பத்தி மூணு கேள்வி கரெக்டா அக்யூரசியோட போட்டிருந்தனா உனக்கு ஸ்கோருமே அதிகமா வரும். நீ மெடிக்கல் போய் தாராளமா பிசிக்கல் போய் மெடிக்கல் போய் செலக்டே ஆயிடுவேன். அப்ப நீங்க ரொம்ப நான் வந்து எண்பது போட்டாதான் செலக்ட் ஆவேனா, இப்ப இங்க பிசி மாதிரி அறுபது போட்டாதான் செலக்ட் ஆவேனா, எழுபது போட்டாதான் செலக்ட் ஆவேனா, இங்க நீ நாற்பத்தி மூணு உருப்படியா போட்டா கூட செலக்ட் ஆயிடும். ஓகேவா? அதுதான் எஸ்எஸ்சி ஜிடிக்கும் பிசிக்கும் மெயின் வித்தியாசமே. அப்ப இங்க அக்யூரசி பேசுது, இங்க நீ எந்த அளவுக்கு கரெக்டா போடுறன்றது பேசுது. அப்ப இந்த மெத்தட்ல ஃபாலோ பண்ணுங்க. அப்ப நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது ரீசனிங், ஜிகே, இங்கிலீஷ், மேக்ஸ். அப்ப இதுக்கு நாங்க என்னென்னலாம் உங்களுக்கு தரோம், எங்க பக்கம் இருந்து என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எல்லை வீரன் TEST BATCH இருக்குமா? எல்லை வீரன் TEST BATCH எவ்வளவு ருபீஸ்? Six hundred rupees. இது வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட வீடியோ எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், எல்ஐவி ரெண்டு. ஓகேவா? இதை நீங்க பாத்தீங்கன்னாலே போதும். அப்ப டெஸ்ட் எழுதிட்டு டெஸ்ட்டுக்கான வீடியோ எக்ஸ்பிளனேஷன் என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். நெக்ஸ்ட் புக்கு, நாலு புக்கு இருக்கு. அதாவது ரீசனிங்க்கு ஒரு புக்கு, இங்கிலீஷ்க்கு ஒரு புக்கு, மேக்ஸ்க்கு ஒரு புக்கு, ஜிகேக்கு ஒரு புக்கு. அந்த புக்கினுடைய அந்த நாலு புக்கோட விலை ஆயிரம் ரூபாய். ஆனா உனக்கு கொடுக்க போது நாலு புக்கு இல்ல, கூடவே இன்னொரு புக்கு ஃப்ரீயா. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே புக்கு. சோ இந்த நாலு புக்கை வாங்குறவங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகே புக்கு ஃப்ரீ. ஓகேவா? தமிழ் மீடியமா இருந்தா தமிழ் வந்துடும், இங்கிலீஷ் மீடியமா இருந்தா இங்கிலீஷ் வந்துடும். ஸ்டாட்டிக் ஜிகே எங்ககிட்ட தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தனித்தனியா விற்பனையில இருக்கு. அது எனக்கு அது மட்டும் போதும் சார். மொத்தமா அறுபத்தி ஆறு டாபிக் இருக்கும், அறுபத்தி ஆறு டாபிக் ஸ்டாட்டிக் ஜிகே. ஸோ அதை நல்லபடியாக படிச்சு வச்சுக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் இருக்கு. தமிழ்ல எங்கேயுமே கிடையாது, நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அது வேணா வாங்கிக்கலாம். ஸோ எங்க அகாடமியில் எஸ்எஸ்சி ஜிடிக்கான நியூ பேட்ச் இன்னைக்கு பதிமூணாம் தேதி தொடங்கிடுச்சு. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வந்து நீங்க என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ SSC GD ஸ்குவாட் எங்களுடைய யூடியூப் பேஜ்ல வந்து SSC GD ஸ்குவாட்னுடைய எபிசோட்ஸ் போகுது. ஸோ அந்த பிசி அல்டிமேட் எப்படி எபிசோட்ஸ் பார்த்து வெற்றிகரமாக போனீங்களோ அந்த மாதிரி SSC GD ஸ்குவாட்னுடைய அப்ளிகே எபிசோட்ஸுமே பார்த்து மேக்ஸ், ரீசனிங் அண்ட் then வந்து இங்கிலீஷ், ஜிகே எல்லாமே படிச்சுக்கலாம். ஸோ இது ஒரு முக்கியமான வரப்பிரசாதம் உங்களுக்கு. இந்த நேரத்தில் நல்லபடியாக படிங்க. பிசி எக்ஸாம்ல ஐம்பத்தஞ்சு கீழே வருது அப்படின்னா வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. தாராளமாக SSC GD படிங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.